இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆங்கில மொழி கல்வி, ஆங்கில ஆதிக்கத்தின் காரணமாக உங்களுக்கு உதவி கூட ஆங்கிலம் தெரிந்தவர்களிடமிருந்து தான். இப்போ உங்களுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களால் இங்கே வந்து ஈஸியாக வாழ முடியாது. ஆங்கிலம் தெரிந்திருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக வாழ முடியும். ஆங்கிலம் தெரியாது, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கும்போது ஆங்கிலம் தெரிந்தவர்களின் உதவி உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆங்கிலம் தெரிந்தவர்களின் உதவி உங்களுக்கு, எனக்கு தமிழ் மட்டும்தான்ப்பா தெரியும், தமிழில் நல்லா எழுதுவேன், பாடுவேன், நல்லா பேசுவேன், எனக்கு மிகப்பெரிய புத்தகமெல்லாம் எழுதுவேன், ஆனால் இங்கிலீஷ் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த அப்படிங்கும்போது என்ன, ஏடிஎம்மில் இது என்ன பண்ணணும், ஒரு இணையத்தை எப்படி பயன்படுத்தணும், உன்னால் முடியாது. தமிழ் மட்டுமே தெரிஞ்சால் உன்னால் இணையத்தை பயன்படுத்த முடியாது, ஒரு மொபைல் ஃபோனை பயன்படுத்த முடியாது, ஒரு ஏடிஎம்மை பயன்படுத்த முடியாது. அப்போ இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒருத்தருடைய உதவி உனக்கு தேவை. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இந்த மொபைல் ஃபோனில் ஏதாவது வெப்சைட் போகிற, ஒரு கணினி பயன்படுத்தணும், அப்போ ஆங்கிலம் தெரிந்த ஒருவரின் உதவி உனக்கு தேவை, உதவி உனக்கு தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் உதவி செய்கிறாங்க பாருங்கள், அவங்ககிட்ட போய் எனக்கு தமிழ் மொழியில் இந்த பேங்க் செல்லானை ஃபில்லப் பண்ணி கொடுங்க, தமிழ் மொழியில் இந்த ஏடிஎம்மில் இந்த பணத்தை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க, ஆங்கிலத்தில் சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு நீங்கள் உதவி கேட்டால் அவங்களால உதவி பண்ண முடியாது. அப்போ உதவியாக இருந்தால் கூட இங்கே ஆங்கிலத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். உதவி செய்வதாக நீங்கள் பிறருக்கு உதவி செய்யணும்னா கூட உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். பிறரிடமிருந்து உதவியை பெறணும்னாலும் அது ஆங்கிலத்தில் தான் பெறப்பட வேண்டியிருக்கிறது. தமிழ் மொழி என்பது பயனற்ற ஒரு மொழியாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆங்கிலம் வந்து நம்ம பேசுகிற இந்த பேச்சில் ஆதிக்கத்தை சில அதிகமாகிட்டே இருக்குது. ரொம்ப படித்தவங்க பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் அதிகமாக ஆங்கிலம் கலந்து பேசுவாங்க. அவங்க பேசுகிற தமிழ் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியில் ஒரு கட்டத்தில் ஃபுல்லாக இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட நிலமை வரப்போகுது அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்ருக்காங்க.